VannaTamil Cinema இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற படம் விஷால் வெங்கட் இயக்கத்தில் காளி வெங்கட், அர்ஜுன் தாஸ் நடித்த பாம் அப்படிங்கிற படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இந்த சூழல் பொதுவாக வந்து Cinema அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய ஸ்டார்ஸ் படங்கள் எடுத்துக்கோமே, அதில் துப்பாக்கியும் பாம்பும் இல்லாமல் அந்த படம் வரப்போகிறதே கிடையாது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அந்த படத்தில் வரக்கூடிய ஹீரோங்கிறவர் வந்து ஒரு ஆயிரம் பேரையாவது சுட்டு கொன்று போடணும். ஆனால் அவங்க சுடுற எந்த ஒரு ஒரு சின்ன புல்லட் கூட நம்ம ஹீரோ மேலே படாது. அது மாதிரி வந்து சுற்றி எங்கே பார்த்தாலும் வெடித்து சிதறணும், கை கால்கள் வெட்டப்படணும், ரத்தங்கள் தெறிக்கணும். இப்படித்தான் நம்ம வந்து படங்களை, மிகப்பெரிய ஸ்டார்ஸ் படங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இங்கே உண்டு. சமூகம் எதை பிரதிபலிக்கிறதோ நாங்கள் சினிமாவில் அதை தான் செய்கிறோம்னு Cinema தொழில்நுட்ப கலைஞர்களும், சினிமாவில் எதை காட்டுறாங்களோ அதை பார்த்து இந்த சமூகம் இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லி சமூக ஆர்வலர்களும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் குற்றத்தை சுமத்திக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. ஆனாலும் இப்படி ஸ்டார்ஸ் படங்கள் அமைஞ்சிருக்க நேரத்தில் பாம்ங்கிற பெயரோட ஒரு படம், இந்த படத்துக்குள்ளே போகும்போது கண்டிப்பாக இந்த படத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய பாம்பெல்லாம் இருக்கும், துப்பாக்கியெல்லாம் போடுவாங்க, பெரிய சண்டை கிண்டெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆக்ஷன் எபிசோடோ இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் நம்ம உள்ளே போனால் மிகப்பெரிய ஏமாற்றம். இந்த படம் எதை பற்றி பேசுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதத்தை பற்றி பேசுது, கடவுளை பற்றி பேசுது, அன்பை பற்றி பேசுது. மிகப்பெரிய தத்துவங்களை ஒரு சாதாரண ஒரு கிராமத்தோட அட்மாஸ்பியர்ல இருந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு இந்த படத்தோட இயக்குனர் விஷால் வெங்கட்.